நம்ம மல்லிக்கு அதிர்ச்சி ஊட்டும் விதமா, அது மட்டும் இல்லாம சந்தோஷத்த குடுக்கும் விதமா ஒரு சூப்பரான விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. அதாவது இந்த இடத்துல யாருமே இல்ல. அதாவது தன்னோட அண்ணனும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்ல இல்ல. அண்ணியும் வீட்ல இல்ல. எங்க போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புது மாப்பிள்ளை வராங்க இல்லையா? அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளிய கடைக்கு போயிருக்காங்க. அந்த ஒரு நேரத்துல இப்போ மல்லியோட வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்க. அந்த கெஸ்ட் அப்படின்றத சொல்றத விட, குறி சொல்ற அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி குடுக்குறாங்க. அவங்களோட என்ட்ரிய நம்ம மல்லி கொஞ்சம் கூட யோசிச்சு பார்த்திருக்க மாட்டா. அம்மா தாயி, நீ வந்து பார்த்தீங்கன்னா அவ்ளோ பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியுது. உன்னோட வாழ்க்கையில அடுத்தடுத்து என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்றத நான் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வைக்கிறேன். அதனால குறி சொல்றேன். நீ வந்து பார்த்தீங்கன்னா பணம்லாம் குடுக்க வேணாம் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம மல்லி கைய புடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறி பார்த்துட்டு இருக்காங்க. கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க சொல்றது எல்லாத்தையுமே கேட்டு நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆக போறாங்க. ஏன்னா ஷாக்கிங்கான ஒரு விஷயத்த தான் இந்த இடத்துல சொல்லவே போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் ஒரு பக்கம் வெண்பாவை தேடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்தோட கையில இருக்காங்க. இப்படி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் நடந்துட்டு இருக்கு. வெண்பாவோட உயிருக்கோ இல்ல வெண்பாவுக்கோ எந்த ஒரு ஆபத்துமே இல்ல நம்ம அரவிந்த் கிட்ட சிக்கிறதுனால. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வேற யார்கிட்டயாச்சும் சிக்கியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வெண்பாவோட உயிருக்கே ஆபத்தா இருந்திருக்கும். அதே சமயம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்க அந்த குறி சொல்ற அம்மா இருந்துகிட்டு, அதாவது பணம்லாம் எதுவும் குடுக்க வேணாம். நான் பணத்துக்காகலாம் சொல்றவ கிடையாது. ஒருத்தங்கள பார்த்தாலே யார் நல்லவங்க, யார் கெட்டவங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ உன்னோட குணம் எனக்கு நல்லாவே தெரியும் தாயி. அதனால ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நீ வந்து குழப்பத்துல இருக்க. உன்னோட குழப்பம் எல்லாமே தீர்ற மாரி நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே தெளிவா சொல்லப் போறேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு, குறி சொல்ற அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கல்யாண வயசுல இருக்க. அதுவும் இல்லாம உனக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. அப்படிதானம்மா? அப்படின்ற மாரி கேட்கும்போது, ஆமா அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாரி சொல்றாங்க. சரி ஓகே. அது வந்து பார்த்தீங்கன்னா குறி சொல்றாங்க, எப்படி ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியும் விட்டுறாங்க. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாப்பிள்ளை கூட உனக்கு கல்யாணம் நடக்குமா அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. நீ ஒரு 2ஆம் தாரமா தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு போவ அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க கைய வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இது அதிர்ச்சியா எடுத்துக்கிறதா, இல்ல சந்தோஷமா எடுத்துக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிக்கு தெரியல. அதாவது அவங்க அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நேத்து நடந்தது, அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுல அந்த இத சாமி ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோக்கெல்லாம் மாலைலாம் போட்டு அந்த ஒரு மாலைய வச்சு, அதாவது நீ வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் தப்பு பண்ண, நான் சொல்ற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா, கண்டிப்பா நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோல தான் தொங்குவேன். என்ன நீ ஃபோட்டோல தான் அதுக்கப்புறம் பார்க்கணும் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி நான் கண்டிப்பா சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட முகத்துல சந்தோஷமே கிடையாது. என்னம்மா நான் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு புடிச்ச வாழ்க்கை நடக்கும்னு சொல்லிட்டு வந்து சொல்றேன். ஆனா நீ என்னடான்னா கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாம இருக்கியே அப்படின்ற மாரி கேட்கும்போது, இல்லம்மா நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கைக்கெல்லாம் ஆசைப்படல. அது மட்டும் இல்லாம என் அண்ணன் யார சொல்றாரோ அவர தான் கல்யாணம் பண்ணிப்பேன். இந்த குறி சொல்றது, ஜாதகத்துல அப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் நான் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசா நம்புறது கிடையாது. நம்புனாலுமே கூட என் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர்ற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க சொன்னா அவர தான் நான் பண்ணிப்பேன். அதுல எந்த ஒரு அதாவது வேறுபாடும் மாறுபாடும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா சொல்றாங்க. இத கேட்ட அந்த அம்மா வந்துட்டு, நீ என்ன பண்ணாலும் சரி, உன்னோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் அமையும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு குழப்பம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.